நற்பவி யோகிராம் சுரத்குமார் அன்பு நேர்கள் அனைவருக்கும் வணக்கம் நம்ம எவ்வளவு பர்ஃபெக்டா வேலைகளை இருந்தாலுமே நம்மளுக்கு எதிரிகள் அப்படிங்கிறவங்க எதாவது ஒரு விதத்துல உருவாகிருவாங்க அவங்களால நமக்கு நிறைய தொல்லைகள் ஏற்படுத்திட்டு இருக்கோம் அப்ப அந்த எல்லாம் மாறுறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வீட்டுல வந்து சாம்பிராணி புகை போடுறோம் இல்லைங்களா அந்த சாம்பிராணி போடக்கூடிய இதுல இங்க வந்து எட்டி குச்சி அல்லது எட்டி இலைகள் கிடைச்சதுனா அதை வந்து பொடி அல்ல எட்டி மர பொடியோட இலை கிடைச்ச பொடி கிடைச்சா கூட இந்த பொடியை கூட அந்த தூபத்தில் போட்டு வீடு முழுவதும் வீட்டை சுத்தி காட்டினீங்க அப்படின்னா எதிரிகளால் உங்களுக்கு வரக்கூடிய பாதிப்புகள் நீங்கும் அது போலவே செவ்வாய் தோறும் செவ்வாய் கோரையில் காலையில் ஆறு ஏழு அல்லது மதியம் ஒன்னூட்டு ரெண்டு அல்லது இரவு எட்டு டு ஒன்பது இந்த நேரத்தில் வரமெளகா போட்டு எரியவைங்க எதிரி நேரடியாக எதிரிகள் உங்களுக்கு தொல்லை கொடுக்கறாங்கனால அவங்களோட பேரை ஒரு பேப்பர்ல எழுதி அதையும் அந்த அந்த எரிக்கிற மிளகாயெல்லாம் போட்டுருங்க இதுவும் வந்து அற்புதமா பிரமாதமா வேலை செய்யும் அது போலவே வீட்டுல வந்து உங்களுக்கு எதிரிகளோட தொல்லை அதிகமா இருக்கு கண்திருஷ்டி அதிகமா இருக்கு அப்படின்னா ஒரு பூசணிக்காய் எடுத்து அந்த பூசணிக்காய கைய ரவுண்டா மேல் பக்கம் கொஞ்சம் அறுத்துட்டு அதுல வந்து வேப்பண்ணை ஊத்தி வேப்பண்ணையில ஒரு திரி போட்டு தீபம் ஏத்தி வைங்க ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் எரியணும் இது செய்யறது நைட்டு ஏழு மணிக்கு மேலதான் செய்யணும் இது போல எரிச்சிட்டு ஒன்பது மணிக்கு மேல அந்த பூசணிக்காயை உடைச்சி விட்டுருங்க இதுவும் கண்திருஷ்டி நீங்கிறதுக்கும் எதிரிகள் தொல்லை நீங்குவதற்கும் தேவையில்லாத வீண் வம்பு வழக்குகள் வராமல் இருக்கிறதுக்கும் இது அற்புதமா ரிசல்ட் கொடுக்கும் செஞ்சு பாருங்க நன்றி வாழ்த்துக்கள் நற்பவி